மல்லி, ஏதோ ஜனாதிபதி தேர்தல் வருதாமே, இதுக்கு அங்கட பேரையும் பார்த்து கொடுத்து விடுங்க.
ஓ ஓமோம், நிக்க போறீங்களா?
நிற்கத்தான் போகிறோம்.
சொல்றத கேளுங்க, எலெக்ஷனுக்கும் உங்களுக்கும் சரி வராது. ஒரு சீட்டுமே கிடைக்காம இந்த சீட்டுக்கு வந்த ஒரே ஒரு ஆள் உலகத்திலே நீங்க ஒரு ஆள் தான்.
விலங்கு தானே. ம்,
உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேசான வேலைன்னு சொல்றேன் கேளுங்க.
என்ன?
ஆறாவது ஒருத்தன் எலெக்ஷனை நிக்கட்டும், நின்று அவன் ஜனாதிபதியா வரட்டும்.
ம்
நீங்க வளமையா செய்யற மாதிரியே அவனையும் குழப்பி மக்களையும் குழப்பி அவன் ஆட்சியை கலைச்சு விட்டுட்டு டக்குன்னு ஓடி வந்து அந்த சீட்ல இருங்க. லேசான வேலை.
மல்லி, உங்களுக்கு வந்து விலங்கு இது எவ்வளோ காலமே எத்தனை செய்கிறோம்.
ஓ
இனி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு அரசியலுக்கு இறங்குவோம். ஏன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் ஒரே எழும்பி ஓட்ஸ் எடுத்து வந்தனியா பூட்ஸ் எடுத்து வந்தனியான்னு ஒரே அரியணமாக இருக்குது. ஒரே நக்கல் கதைகள், கிடந்த கதைகள், இவ்வளோ நாள் தான் கேட்டும் கேட்காம இருக்கிறது.
உண்மைதானே?
அதான் உண்மையாக இருந்தாலும் இருக்கிறவனுக்கு தான் தெரியும் அந்த வழி விளங்குதா? அதனால் என்ன செய்ய போகிறோம்னா மக்களோட ஓட்ஸை வண்டி கொண்டு உள்ளுக்க வர்றதுக்கு ஒரு பிளான் வந்து போட போகிறோம். 2005 வர வேண்டிய ஆள் இந்த தந்திரம் கொஞ்சம் புழைச்சிட்டு, அதனால் இப்போ அதை அங்கே விட்டதை இங்கே பிடிக்க போகிறோம்.
நம்பிக்கை இருக்கா விழுமண்டு?
புள்ளி எடுத்து காட்டுறேன். புழைச்சேன்னு சொன்னால் அடுத்த புள்ளி தான் குறக்க வேண்டியா, பிளான் பியை குறக்க வேண்டியா, ம் பிளான் செட் வரைக்கும் வச்சுக்கிறேன் நான்.
சே,
விளங்குறேன். ஓ என்ன இது, நான் உள்ளுக்க போகிற கோட்டை போட்டுக்கிறேன்.
நீங்க போடுறதுல தான், நீங்க இந்த கோட்டை தானே போடணும் தெரியுறீங்க, அதான் இதை தூக்கி நான் போட்டிருக்கேன்.
நான் போகிறேன். என்ன சவுத்து செய் போ. அப்படி ஜனதாவே. மல்லி, யாழ்ப்பாணம் சரியான வெயில் என்ன?
ஓ ஓம் சார். சார் அனில் சார், அந்த இடம் தான் நாங்கள் அந்த 300 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி செய்ய போகிற அந்த ப்ராஜெக்ட் வேற போகிற இடம் அந்த இடம் தான்.
ஆ, இரவுக்கு என்ன நூடுல்ஸ் வச்சுக்கிறீங்களா கொத்து வச்சுக்கிறீங்களா?
ஓ கொத்து.
கொத்து போடாதீங்க, எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருக்குது.
ஆ
நூடுல்ஸை பார்த்து போடுங்க. மற்றது வந்து இந்த ஊழல் காசில் வந்த காசு உங்களுக்கு எடுத்துட்டீங்களா?
ஓ எடுத்தாச்சு. அரைவாசி ரூம்ல இருக்கு, அரைவாசி பேங்கு போட்டாச்சு.
மற்ற அந்த சைனீஸ் ப்ராஜெக்டில் வந்து அந்த ஊழல் அடித்த காசு
சைனீஸ் ப்ராஜெக்ட் முழுக்க எங்களுக்கு தானே, முழு காசும் எங்கள்கிட்ட இருக்கு.
இதுக்கா? மற்ற அந்த இந்தியன் ப்ராஜெக்டில் அடித்தது
ஓ இந்தியன் ப்ராஜெக்ட் அரைவாசி எங்களுக்கா, அரைவாசி போன கவர்மெண்ட்டுக்கா.
போன கவர்மெண்ட்டுக்கு விடாதீங்க, அடிங்க, அப்படியே அடிங்க, விடுங்க, எல்லாம் அடுங்க. நாங்கள் நாடே பிறண்டு கிடக்க நாட்டை எடுத்துன்னு வந்தால் நாங்கள் அப்புறம் அரைவாசி காசு அவையில் எடுக்கிறோண்டா அதை விடலாம். நீங்கள் அப்படியே பறிச்சு எடுங்க. அப்படியா?
சார் என்ன சார் நீங்கள் அங்கே காட்டி ஏதோ ப்ராஜெக்ட் சம்மந்தமாக காய்க்கிற மாதிரி காய்க்கிறீங்க, ஆனால் இங்கே வேற கதை போய் கொண்டு இருக்கு.
அங்கே பாருங்க, யார் நிற்கிறாங்க?
மீடியாக்கார்.
மீடியாக்காரர் நிற்கிறாங்க. மீடியாக்காரரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்போ இந்த ப்ராஜெக்டை பற்றி காய்க்கிறோம். ஆனால் நாங்கள் வேறு தான் காய்ச்சிட்டு இருப்போம். ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் நாங்கள் செய்ய போகிறதே இல்லையே. செய்ய போகிற ப்ராஜெக்ட் பற்றி ஏன் நாங்கள் காய்ப்பாங்க?
அது சரி,
ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, ஏதோ ஆள் அகலமாக எக்ஸ்பர்ட்லாம் வச்சு கேட்குறான்னு நினைப்பாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை.
ஒரு சீட்டுமே வேண்டாம இந்த சீட்டுக்கு வரக்கூடிய முழு தகுதியும் இலங்கையிலே உங்களுக்கு மட்டும்தான் சார் இருக்கு.
முகத்துக்கு முன்னால் போகலாங்க. பின்ன ரியோவுக்கு போவோமா?
ஆமாம் சார்.
அதுக்கு போட்டு விடுங்க அடுத்த ஷெடியூலில்.
Okay sir.
சரி. ம்,
அனில் சார், உங்களுக்கு போட்டியா அவர் நிற்கிறாராமே எலெக்ஷன்ல, அஜித்.
யாரு? அஜித்தான தலையா?
அவர் நம்மட அஜித் சிலம்பதாஸ்.
அவன் தம்பி அவன் எலெக்ஷன்ல நின்றான்டா, அவனுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்ய தேவையில்லை.
ஆ ஆ
அவனே அவனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வான். அவன் போய் இந்த வந்து நின்று டெஸ்ட் கிரிக்கெட் கிரவுண்டா, T20 கிரவுண்டா, ஒன் டே கிரவுண்டா, அவன் கிரவுண்டில் நின்று பகுடி விட்டு நிற்கிறான். அவனை கொண்டு வந்து சொல்றீங்க தம்பி. இந்த நாடு ரெண்டா போய் கிடக்க எங்கேன்னு தெரியாமல் ஓடி ஒளிஞ்சவங்க தான் அவங்க.
சரி,
அப்போ எங்கேயோ கூட அந்த கப்பலை நான் தான் திசை தெரியாமல் இருந்த கப்பலை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து கரைக்கு விட்டது நான் தான். இப்போ வந்துட்டேன் மாலாளு கிளம்பி
நீங்க கொண்டு வந்து விடாட்டிக்கும் அது கப்பல் எப்படியும் கரைக்கு வந்திருக்கும் தானே. 2 கோடி பேர்ல யாராவது ஒருத்தர் அந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டாங்க.
செஞ்சிருப்பான், செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் விட மாட்டேன், நான் அதுக்குள்ள குதிச்சு நான் செய்யற மாதிரி செய்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவேன்.
அரசியல் என்ன
இதுதான் தம்பி அரசியல், பேசிக் அரசியல்.
அனில் சார், என்ன கண்ண நாளா ஒரு டவுட், 2000 மாடலேருந்து டவுட் இருக்கு.
கேளுங்க.
நீங்க ஏன் இந்த கோட்டோடைய திரியுறீங்க எல்லா இடமும்?
Good question.
ஆ
இப்போ நான் என்ன படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கோட்டோட பார்க்க?
நீங்க எப்படியும் சார் அவங்க கேம்பிரிட்ஜில் இந்த லோ படிச்சிருப்பீங்க, ஆக்ஸ்போர்ட்லேயும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் அப்படி பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பீங்க.
ஒரு ஓதாரியும் இல்லை.
சே
இதான் இந்த கோட்டில் இருக்கிற மகிமை. இந்த கோட்டோட பார்த்தோன்னே என்ன நினைப்பாங்க, கேம்பிரிட்ஜில் நீ சொன்ன மாதிரி ஹார்வர்ட்ல எல்லாம் பெருசாக படித்து பிஹெச்டிலாம் முடிச்சு டாக்டரேட்டோட இருப்பாங்க. ஒன்றும் இல்லை. இந்த கோட்டும் கொஞ்சம் இங்கிலீஷும் காணும், எங்களை மக்களை ஏமாத்துறது.
சே
படித்தவன்னு நம்பிடுவாங்க.
அதான் வெயில் காலத்துலையும் கோட்டோட தெரியுறீங்க என்ன?
இல்லாட்டி இந்த வெக்கைகளை அவங்க கொஞ்சம் நேரம் திரிவாங்க. அந்த யாழ்ப்பாண வெயிலுக்குள்ள கோட்டை போட்டுக்கொண்டு திரியிறாங்க அங்கேயும் இங்கே என்னத்துக்கு? படித்தவன் மாதிரி காட்டுறதுக்கு.
அனில் சார், நீங்க யாழ்ப்பாணம் வந்திருக்க தெரிஞ்சாங்க தமிழ் கட்சியிலேருந்து ஒரு ஆள் உங்களை சந்திக்க வந்திருக்கு.
தமிழ் கட்சி.
ஓ வர சொல்லுவா ஐயா வாங்க.
வணக்கம் சார், நான் தமிழ் கட்சியிலேருந்து வரேன். நீங்கள் வந்திருக்கா சொல்லியிருந்தா எலெக்ஷன் வருது தானே, அப்போ வந்து எங்களோட தமிழ் மக்களுக்கான தீர்வை நீங்கள் தந்துட்டீங்கன்னா எங்களோட ஆதரவு உங்களுக்கு தான்.
சொல்லுங்க.
எங்களோட சனத்தில் ஓட்ஸ் முழுக்க உங்களுக்கே விழும், அது நான் உறுதியளிக்கிறேன். அப்போ நீங்கள் இல்லை அந்த மாதிரி காய்ச்சிங்கன்னா எங்களோட ஓட்ஸ் முழுக்க வேறு கட்சிக்கு போயிடும், அப்புறம் எங்கிட்ட கேட்கக்கூடாது.
தீர்வு கட்டாயம் தருவேன், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிதானே?
அவ்வளோ போதும் உங்களுக்கு தீர்வு வந்தீங்கன்னா காணும்.
தீர்வு என்று அது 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 நான் உங்களுக்கு எப்படியோ 10 எத்தனை வருஷமா தாரேன், இந்த வருஷம் தருவேன். இப்போ என்ன முக்கியமான பிரச்சனைண்டா, உங்களுக்கும் உங்களோட தலைவருக்கும் கட்சி தலைவருக்கும் ஏதாவது பிரச்சனையாமே
ஆமாம் சார். தலைவர் என்ன அப்படித்தான், நான் நல்ல ஒரு தலைவர், எனக்கு தலைவர் அவ்வளோ விருப்பம். எனக்கு தலைவர் இல்லை, கட்சிக்காக நான் உயிரே கொடுப்பேன் சார்.
இல்லை தம்பி. என்னன்னு சொன்னா, இந்த அரசியல் காலமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளோ படித்து நிறைய பேரை பார்த்து இவ்வளோ பேரை பார்த்து வந்த ஒரு அனுபவம். இந்த அரசியல் அனுபவம் வந்து கணக்கு.
உண்மை உண்மை உங்களோட
நான் ஒரு ஆளை பார்த்தோன்னே நான் பிடிப்பேன், அவருக்கு எவ்வளோ ஆளுமை இருக்குது, எவ்வளோ தலைமைத்துவ பண்பு இருக்குன்னு.
அது உங்களோட திறமை சார்.
உங்களோட தலைவரை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய திறன் இருக்கு, எக்கச்சக்கமாக இருக்குது, நிறைய நிறைய ஆளுமை இருக்குது.
எனக்கா சார்?
ஆனால் நீங்கள் வந்து ஒரு தமிழ் கட்சிக்குள்ள போனபடினால நீங்கள் இப்படி போயிட்டீங்க.
உண்மை
இன்றைக்கு நீங்கள் சிங்கள ஆளாக இருந்திருந்தா நீங்கள் எங்கேயோ இருந்திருப்பீங்க.
உண்மையா
சீரியஸாக தான் சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் உங்களை வளர விடுறாங்க இல்லை, யாரும் வளர விடுற இல்லை, உங்களோட கட்சியில் இருக்கிறவங்களே வளர விடுறாங்க இல்லை.
உண்மை சார். என்ன அடிமட்ட தொண்டனா வச்சுக்கிட்டு இருக்கார் சார் இன்றைய வரைக்கும்.
எனக்கு பார்க்க பார்க்க நான் கவலையாக இருக்கும், இந்த தம்பிக்கு இருக்கிற ஆளுமைக்கு எப்படி இருக்க வேண்டிய.
உண்மை சார்.
நீங்களும் அமெரிக்காவில் பிறந்திருந்தீங்கன்னா அமெரிக்கன் ஜனாதிபதி, இப்போ இந்த நேரம் ஜனாதிபதியாக இருந்திருப்பீங்க.
அமெரிக்க ஜனாதிபதி இங்கே பிறந்துட்டேன்.
ஆனால் என்ன செய்யறது, சரியான கவலையா இருக்கு. மல்லி, தமிழ் சிங்களம் பிரச்சனை அதெல்லாம் வேற. ஒரு தனி ஆளா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இதான ஒரு தலைவன்.
நான்
நீங்க ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவன், ஒரு திறமையான ஆள், இலங்கையிலேயே ஒரு முதன்மையான ஒரு அரசியல்வாதியா இருக்க வேண்டிய ஆள் நீங்க.
உண்மான் உண்மான் நான்
ஆனா உங்களோட கட்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைக்குது. எனக்கு பார்க்க சரியான கவலையா இருக்கு.
உண்மான். எனக்கு இப்போ நீங்கள் சொல்லத்தான் எனக்கு எல்லாம் தெளிவாக வருது. எவ்வளோ விஷயங்களை என்ன ஒதுக்கி ஒதுக்கி நான் போகிறேன். நான் அப்போ கட்சி கட்சின்னு விட்டுட்டு போனான். ஆனால் நீங்கள் சொல்லக்க எனக்கு அது விளங்குது, எனக்கு எதுக்கு ஒதுக்கி இருக்கிறான்னு.
எல்லாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க, நான் தான் உங்களுக்கு சொல்லுவேன்.
உண்மான்
என்னென்னு சொன்னா எங்க என்ன இருந்தாலும் நீங்க ஒரு ஸ்ரீலங்கன், ஸ்ரீலங்கன் இப்படி போறதுனால பார்க்கலாம் இருக்கு.
உண்மான் சார்.
அதனால நீங்க இது உங்களோட ஆளுமை வந்து அணியாக போறதை பார்த்து எனக்கு சரியான கவலையா இருக்கு. அதற்கு பார்த்துருக்க என்ன மாதிரி ஒரு கதைங்க.
என்ன ஒரு ஒரு இரண்டு இதோட வந்து என்ன தெளிவுபடுத்தி இருக்கிறீங்க, அரசியல் அறிவு எனக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க சார். இப்போ நான் கட்சிக்கு போறேன், ஒன்று தலைவர் எந்த பேச்சை கேட்கணும் இல்லையா, அவர் வேற நான் வேற, ரெண்டா உடைக்கிறேன் கட்சியை. இன்றைக்கு தெரியும் அரசியல்னா என்னன்னு இன்றைக்கு நான் அவங்களை காட்டுறேன் சார்.
சூப்பர். <laughs>
என்னமோ பிரச்சனை கதைக்கு வந்தாலும் கடைசியா என்னமோ பிரச்சனை அனுப்பி விட்டீங்களே. கையை தாங்க.
தம்பி, இந்த தமிழர்கள் இருக்கிறாங்கல்ல, தமிழர்களை பற்றி வடிவா தெரிஞ்ச ஒரே ஆள் இந்த உலகத்திலே நான் மட்டும்தான்.
ஓ சரி.
ஏஞ்சல் பார்ப்போம் அவங்களுக்கு என்ன வீக் பாயிண்ட் இருக்கு, அந்த வீக் பாயிண்ட் என்னென்ன வடிவா பாவிக்கணும் எல்லாமே எனக்கு தான் தெரியும்.
என்ன வீக் பாயிண்ட் இருக்கு?
ஒற்றுமை இல்லை, இன்றைக்கு நேற்று இல்லை, 1000 வருஷத்துக்கு முன்னே சோழ சேர பாண்டியரண்டு மூண்டா பிரிஞ்சு அடிபட்டு இருந்தாங்க.
ம் ஆ
இந்த வரைக்கும் அது இருக்கு. சாதியா பிரிஞ்சு சண்டை பிடிப்பாங்க, மதமாக பிரிஞ்சு சண்டை பிடிப்பாங்க. இப்போ வடக்கு கிழக்குன்னு சண்டை பிடிக்கிறாங்க, மாவட்டத்துக்குள்ளே சண்டை பிடிப்பாங்க, மாவட்டத்துக்குள்ளே பிரதேசத்துக்குள்ள சண்டை பிடிப்பாங்க, மாறி மாறி சண்டை பிடிச்சோண்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாத வரைக்கும் நாங்கள் தான் கிங். இந்த வரைக்கும் தமிழ் மக்கள் வந்து எனக்கு எதிராக திரும்பல. ஏன் தெரியுமா?
ஏன்
எனக்கு எதிராக திரும்புகிற மாதிரி இருந்தேன்னா நான் அவங்களுக்குள்ளேயே சண்டை கிளப்பி விட்டுருவேன்.
சரி,
அவங்க தங்களுக்குள்ளேயே மாறி மாறி அடிபடி செத்துருவாங்க.
இவ்வளோ இவ்வளோ தெளிவாக கதைக்கிறீங்க.
கடைசியில் வந்து நான் வந்து நல்லவனா போயிடுவேன்.
ஆனா போற முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சீட் கூட உங்களுக்கு கிடைக்கலையே.
அதான் நான் விட்ட மிஸ்டேக்.
ஆ
நான் மட்டும் சிங்கள இடத்துல கேட்காம யாழ்ப்பாணத்தில் கேட்டிருந்தேன்னா நான் ஓட்ஸோட எம்பியா போயிருப்பேன்.
ஆ கையத்தாங்க. இன்னும் உங்களை நல்லவனுங்கிற சரி நம்பிக்கை ஒன்று இருக்கே. வாங்க
அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சமாதான புறாவிடா.
அனில் சார், உங்களை சந்திக்க ஒரு இளம் அரசியல்வாதிகள் வந்திருக்கு.
இளம் அரசியல்வாதியா?
ஓ மின்னூர் அப்படிதான் சொல்லி கொண்டு தெரியுது.
யாரு அவன்? இளம் அரசியல்வாதியா? கூப்பிடு பார்ப்போம்.
அண்ணா வாங்க.
சொல்லு,
சார், நாங்களும் அரசியலில் நிற்கிறோம்.
ஏன் நிற்க போறீங்க?
இந்த நாட்டுக்கு ஒரு இளம் ஜனாதிபதி தேவைப்படுது.
இளம்.
ஆ ஆ இப்போ தான் 55 ஆகுது.
நீங்க இளமா? எத்தனை வயசு? 55. 55 இளமண்டா 20 30 இருக்கிறவங்களாம் என்ன பிறந்த குழந்தையா?
அதெல்லாம் இல்லை.
தம்பி, எங்களுக்கும் தெரியும் இந்த அரசியல். தலைக்கு டை அடிச்சுட்டு பொண்டிங் விட்டா போல இளமா. இந்த பேக்காட்டெல்லாம் எங்கள்கிட்ட செய்யாங்க. இதெல்லாம் நான் ஒரு காலத்துல செய்த விளையாட்டுகள்.
ஆ
இப்ப அதை திருப்பி நீங்க எங்களுக்கே செய்யறீங்க என்ன? ஆ
சார், நாங்கள் வந்து புரட்சி இயக்கத்துலேருந்து அரசியல் கட்சிக்குள்ளே வந்தாங்க. நாங்கள் புரட்சி இயக்கமாக தான் இதில் செயல்படுவோம்.
சரியா? உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. என்ன தம்பி, உங்களை தெரியும் தம்பி, உங்களை விளையாட்டுல உங்களுக்கு தெரியும். நாங்கள் பார்த்துறேன். அங்கே யாழ்ப்பாணம் முழுக்க ஒரே போஸ்டர், என் தோழன் என் தோழன் ஓட்டிக்கிறீங்க.
ஓ, எங்களுக்கு
போஸ்டர் ஒட்டினீங்க சரி, நீங்க உங்களை அவங்களுக்கு தெரியுமான்னு பார்த்து ஒட்டினீங்களா? கனவு என்ன சொல்லிருக்கிறான், பவர் ஸ்டாரோட படம் பெறுது அப்படித்தான் இருக்கு பார்க்க.
பவர் ஸ்டார் அப்படியா நினைக்கிறாங்க?
பின்ன எல்லாம் எலெக்ஷன் போய் தியேட்டர்ல பண்ணிக்க போறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
என்ன சார் சொல்றீங்கன்னா அப்படித்தான். நாங்களும் அவ்வளோ அகால அரசியலுங்கிற முகத்தை அடிப்படை வைக்கிறதுக்கு நாங்கள் அவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கு. சும்மா இன்றைக்கு நேற்று வந்துட்டு நீங்க திடீர்னு வதன்றீங்க என்ன? பார்த்தோன்னா பாரு உங்களை விளையாட்டுகள் சேட்டுகள் தான்.
ஏன் உங்களை பத்தி தெரியாத?
தம்பி இங்க வாங்க, வட மாகாணத்தின் ப்ளூ பிரிண்டே எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ
எங்க சுவிட்ச் போட்டா எங்க எரியுமன்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாம் தத்து குட்டிகள் பபா அரசியல நீங்க பபா போங்க, பேசாம பாக்காங்க போங்க.
ஆ இவருக்கே ஓட்டு வராது. இவர்
பத்தி கதையை பத்தியா இவருக்கு நாங்க செய்கிறோமா?
உண்மைதான். ஓ
இவர கட்சியில இவரோட பிரச்சனை இருக்கிறார்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சி இவர கட்சியை பிரிச்சு விட்டாச்சு, கலைச்சு விட்டு
இருக்கிறாங்க இருக்கிறாங்க. பிரிச்சு ஃபுல்லா பாயசத்தை போட்டு பிரிச்சு விடுவோம். வாங்க ஃபுல்லா போட போடணும்.
கலைச்சு இவருக்கு மட்டும் பாயசத்தை போட வேண்டிய செய்து கொடுக்குமா
ஓ சரி சரி. என்ன உங்களால் மட்டும் மேலுது?
தம்பி? இந்த லைப்ரரி இருக்க நான் கவர்மெண்ட்ல இருந்தேன், இனக்கலவரம் நடக்க கவர்மெண்ட்ல இருந்தேன்.
ஆ தெரியும் தெரியும்.
ஆனால் அது ஒன்றுமே சடத்துக்கு தெரியாது. எனக்கு தான் போட்டு போடுவாங்க. ஏனண்டா அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சமாதான புறா.
இந்த புறாவை அடிச்சு ஒரு நாள் நான் பொடியல் ஆக்கல.
என்ன
இல்லை இல்லை, இந்த முறை இலங்கையில இந்த புறா தான் சார் உயர பறக்கு.
பறக்கும், பறக்க வேணும், சரிதானே?
ஆ அதான்.